அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பார்க்க போகிறோம். ஒரு பேனில் 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா கடலப்பருப்பு 1 ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். வெங்காயம் 2 கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் வதக்கிக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா பச்சை மிளகா, கருவேப்பிலை, முருங்கைக்கீரை சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ராகி அடை தான் செய்ய போகிறோம். ராகி அடைக்கு ராகி மாவில் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துட்டு அடை மாதிரி தட்டி எடுப்போம். இந்த முருங்கைக்கீரை, பச்சை மிளகா, கடலப்பருப்புலாம் சேர்த்து வதக்கிட்டு மாவையும் அந்த சூட்லேயே போட்டு கொஞ்சம் ஒரு சூடு வர அளவுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறமா சுட்டால் நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும். கோயம்புத்தூரில் இந்த மாதிரி மெத்தடில் தான் செய்வாங்களாம். நான் எப்போவுமே ராகி மாவு கூட கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்துப்பேன். கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. கொஞ்சம் கல் மாதிரி இருக்கும், பசங்கள்லாம் அவ்வளோவா விரும்பி சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்துப்பேன். அதே மாதிரி நான் கொஞ்சம் கோதுமை மாவும் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் ஒரு பெரட்டு பெரட்டி மாவு சூடு வர அளவுக்கு வதக்கிட்டு அதை தனியாக வச்சுட்டேன். அதுக்கப்புறமா தேங்காய் சட்னியும் சாம்பாரும் செஞ்சாச்சு. அது வரைக்கும் அது ஆறட்டும்னு சொல்லிட்டு அந்த மாவை அப்படியே ரெஸ்ட் எடுக்க விட்டாச்சு. அதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறமா அது தண்ணி விட்டு கொஞ்சம் அடை மாவு பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா தோசைக்கல்லில் வச்சு தட்டி எடுத்துக்கலாம். அது கூட எண்ணெயும் சேர்த்துக்கிறேன். எப்போவும் நான் செய்கிற ராகி அடையை விட இது நல்லா டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. முருங்கைக்கீரையும் வேறு இதில் சேர்த்துருக்கோம். இன்னும் நல்லா ஹெல்த்தியாகவே நமக்கு கிடைக்கும். நல்லா 2 அடை சாப்பிட்டாவே வயிறு நல்லா ஃபில்லிங்காக இருந்துச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.